ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கால்நடைகளான மாடு மற்றும் எருமையை காப்பீடு செய்து 40,000 ரூபாய் வரை பெறுவது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் மிக குறைந்த அமௌண்ட் பே பண்ணால் போதும், மீதம் இருக்கிற அமௌண்ட்டை மத்திய அரசே உங்களுக்கு பே பண்ணிடுவாங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். தேசிய கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் 85% மானியத்தில் கால்நடை காப்பீடு திட்டம் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இதை கால்நடை வளர்ப்போர் பயன்படுத்தி கொள்ளலாம் என கால்நடைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கால்நடைகள் விபத்து, நோய் போன்றவற்றில் இருக்கும்போது அதை வளர்ப்போருக்கு நிதி இழப்பு ஏற்படுகிறது. இதை தடுக்க தேசிய கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கால்நடை காப்பீட்டு திட்டம் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்கீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு பசு அல்லது எருமைக்கு 40,000 ரூபாய் காப்பீடு செய்யப்படுகிறது. இதற்கு ஆண்டு காப்பீட்டு தொகையாக 680 ரூபாய் செலுத்த வேண்டும். இதில் 578 ரூபாயை மத்திய அரசு மாநில அரசுகள் மானியமாக தருகின்றன. மீதி 102 ரூபாயை மட்டும் பயனாளி செலுத்த வேண்டும். அதே போல 10 ஆடுகளுக்கு 565 ரூபாய் மானியம் போக 100 ரூபாய், 10 பன்றிகளுக்கு 561 ரூபாய் மானியம் போக 99 ரூபாய் செலுத்த வேண்டும். மற்றொரு வகையான 30,000 ரூபாய் காப்பீட்டு திட்டத்தில் ஆண்டுக்கு ஒரு பசு மற்றும் ஒரு எருமைக்கு 434 ரூபாய் மானியம் போக 77 ரூபாய், 10 ஆடுகளுக்கு 423 ரூபாய் மானியம் போக 75 ரூபாய், 10 பன்றிகளுக்கு 421 ரூபாய் போக 74 ரூபாய் பயனாளிகள் செலுத்த வேண்டும். கால்நடை காப்பீட்டு திட்டத்தில் சேர விரும்புவோர் அந்தந்த பகுதிகளில் உள்ள கால்நடை மருத்துவமனை அல்லது கால்நடை வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். இதன் மூலம் மிக குறைந்த தொகையில் பசு, எருமை, ஆடு மற்றும் பன்றிகளுக்கு காப்பீடு பெற முடியும். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.